அத்தை, எதுக்காக தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க?
ஏன் இன்னும் குளத்துல விழுந்து சாகலையேன்னு பார்க்க வந்தியா?
அத்தை,
உனக்கு சரோஜினி பிடிக்கலனா ஒண்ணு அவகிட்ட சொல்லிருக்கணும், இல்ல நேரா வந்து என்கிட்ட சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த தர்மகர்த்தா பொண்ணுகிட்ட சொல்லி அனுப்பிட்டியே. அவ வந்த நேரம் நான் தோப்புக்குள்ள இல்லாம போயிட்டேன். அவ என்னடானா நேரம் என் பொண்ணுகிட்டே போய், இத பாரு, உங்க மாமா உன்னை மட்டும் விரும்பல, என்னத்தான் மனசார நேசிக்கிறாரு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கு தோப்பு பக்கம் வந்து பாருன்னு சொல்லிருக்கிறா.
என்ன வழி மறிக்கிறியா?
சரோஜா கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
நான் உன்னை விரும்புறதாகவும் நீயும் நானும் மூங்கில் காடுக்குள்ள பாட்டு பாடுறதாகவும் அதை வந்து அவளை பார்க்க சொன்னியா?
ஆமா சொன்ன. என்னப்போ? சரோஜா எங்க இருக்கா? இந்த நேரத்துல தான் நாம நாடகத்தை ஆரம்பிக்கணும். நீங்க என்ன அடிங்க, குத்துங்க, கொல்லுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா சரோஜாவை மட்டும் கைவிட்டுடாதீங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, உங்களையே நினைச்சிட்டு இருக்கான்னு நேத்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கா, அவளை மட்டும் கைவிட்டுறாதீங்க.
ஏய், என்னடி புதுசா நாடகம் ஆடுறியா?
நாடகம் இல்லைங்க, என்ன மாதிரி அவளும் ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நிச்சயமா எனக்கு தெரியுங்க, உங்களால என்ன மறக்க முடியாதுன்னு. ஆனா என் சாவலியாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருங்க.
மல்லிகா வேண்டாம், மல்லிகா ஐயோ நான் சொல்றதை கேளு.
வேண்டாம் சரோஜா, என்ன விட்டுரு.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஊர் உலகத்துல சொல்லுவாங்க, நாம விரும்புறவங்களை விட நம்மள விரும்புறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் உங்க அண்ணனைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரோஜா, நாங்க ரெண்டு பேரும் பேசுற நீ கேட்டிருக்கலாம். இவ பொய் சொல்றா, நாடகம் ஆடுறா.
எது நாடகம் எது உண்மைன்னு எனக்கு தெரியும் மாமா. தயவு செஞ்சு இதுல நீங்க தலையிடாதீங்க. மல்லிகா, நீ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு, நான் வரேன்.
சரோஜா,
மிஸ்டர், ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலான்னு இப்போ அது புரிஞ்சுக்கிட்டல?
ஆமாண்டி, ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணும்னாலும் சாதிக்கலாம்னு உன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஆம்பளை நினைச்சா என்னென்ன செய்வான்னு இனிமே தாண்டி நீ தெரிஞ்சுக்க போற. ஏய், நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோங்கிற சந்தோஷத்துல இருக்கியா?
என்ன
கல்யாணம் நடக்கத்தான் போகுது. பொண்ணு வேற யாரும் இல்ல, நீதான்.
சேலஞ்ச்?
சேலஞ்ச்.
எங்க கூட்டமா நம்ம வீட்டு பக்கம் வர்றானுவ? நிறுத்துங்கப்பா. ஏன்பா பங்குனி மாசம் தானே மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டுவாங்க, எதுக்கா இப்பல இருந்து ஆடுறீங்க? ஓஹோ, நன்கொடை கேட்க வந்திருக்கீங்களா?
ஏய், நன்கொடை கேட்க வரல, அடச்சே, விவசாயம் இல்லாம பேசிக்கிட்டு பத்திரிக்கை அடிச்சு அதை உங்க கையில கொடுக்க வந்திருக்கோம்.
நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கிறோம்.
என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
பாரு, அதெல்லாம் வந்துட்டு அப்புறமா சொல்றேன். உன் பொண்ணு எங்க? ஏய், என்ன அடி நீ அங்கே நின்னுகிட்டு இருக்க? நான் கீழே நிக்கிறேன், நீ அவ்வளவு உயரத்துல நிக்கிறியா? இறங்கி வாடி. சீக்கிரம் வாடி. இவ வேற ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ளயும் பத்திரிக்கை அடிச்சு வச்சது பஜனை கோயில கொண்டு போய் வைக்கணும் போல இருக்கு.
யோ, என்ன இது? ஆளுங்க கூட்டம், கம்பு விளையாட்டு, எல்லாரும் சேர்ந்து கலாட்டம் பண்றீங்களா?
ஆமா, இப்ப பெரிய ராணி மங்கமா இவளை கலாட்டா பண்ண போறோம். நான் பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. தப்பா இருந்தா வீட்டுக்கு சொல்லி அனுப்புங்க. இந்த பித்தளை மூஞ்சிக்காரனுக்கு ஈயத்தை பூசி வை.
பாண்டியன் மல்லிகா பத்திரிக்கையை அடிச்சுட்டாங்க.
அண்ணே
மாட்டிட்டோம் மாட்டிட்டோம்.
அண்ணே, ஒரு விபரீதம்.
என்னடா விபரீதம்?
அன்னைக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு மல்லியா வீட்டுக்கு கொண்டு கொடுத்தோம்ல, அந்த பத்திரிக்கை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பெரிய ரிப்போர்ட் பண்ணிட்டாங்கண்ணே. போலீஸ் உங்களை பிடிக்கிறதுக்கு ஊரு பூரா தேடிட்டு இருக்காங்கண்ணே.
வாங்க, ஊரு ஓடிடலாம்.
அன்னைக்கு நான் பத்திரிக்கை வாங்கிட்டு வரலையா?
எங்கண்ணே அந்த சந்தோஷத்துல பத்திரிக்கை அங்கேயே விட்டு வந்துட்டோம். நீங்க சீக்கிரம் புறப்பட்டுட்டீங்களே. ஐயோ, போலீஸ் ஜீப் வருது, வாங்கண்ணே, ஓடிடலாம்.
என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
நீங்க மாட்டாலும் எங்களை காட்டி குத்துறாதீங்க. வாங்கடா,
வாங்கடா, போலீஸ்.
இந்த ஆள் தான் சார்.
ஏன்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணு பர்மிஷன் இல்லாமலே அந்த பொண்ணுக்கு உனக்கு கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சு இவங்க கிட்டே கொடுத்திருப்ப.
சார், என்ன நடந்ததுன்னா?
சுமார் இதுக்கு நீ பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் வேற.
சார், உண்மை தெரியாம நீங்க
இவங்கிட்ட என்ன சார் பேச்சு? கையில விலங்க மாட்டி தெரு தெருவா இழுத்துக்கிட்டு போங்க.
மாட்டுங்க சார்.
நான் மாட்டுறேன், அப்புறம் கலட்டவே முடியாது. கடிச்சு விடுவேன். சார், காவல்துறை அதிகாரி இருக்கிற நீங்க தீர விசாரிக்காம கண்ட பணாதிய சொல்றதை கேட்டு வந்திருக்கீங்க.
பணாதியா? பாருங்க சார்.
யோ, ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
சார், நான் சொல்றத கொஞ்சம் சார், நான் சொல்றத சார், சார் ஏறியா?
கான்ஸ்டபிள். கொண்டு வா. ஜீப்ல நடையா.
ஐயோ சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
பேசாம போயா.
சார், சார், சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இருங்கய்யா, எங்கயா கூட்டி போறீங்க என் புள்ளைய?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? வாங்க. எங்க உன் இன்ஸ்பெக்டர்?
வண்டியில இருக்காரு.
யோ இன்ஸ்பெக்டர், இறங்கி வாய்யா, நியாயம் கேட்கணும்.
என் புள்ளைய எதுக்கு அனாவசியமா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறீங்க?
உன் பையன் மாதிரி ஆளுங்களை 7 வருஷம் உள்ள தள்ளணும். பொண்ணையும் கேட்காம அப்பனையும் கேட்காம பத்திரிக்கை அடிச்சு அவங்க கிட்டயே கொடுத்துருக்கான்.
எவன் சொன்னா?
நான் தான். என்னம்மா
இந்த நண்டு காலனா சொல்லி இருப்பான். என் பையன் பத்திரிக்கை அடிச்சான்னு இன்ஸ்பெக்டர் சொன்னியாமே.
சொன்னது மட்டும் இல்ல, கையில ஆதாரத்தோட வந்திருக்கிறேன்.
என்னன்னு?
ஏமா, ஏன் சம்மதம் இல்லாம என் பொண்ணோட விருப்பம் இல்லாம இந்த பத்திரிக்கை அடிச்சதுக்கு இவனை உள்ள மட்டும் தள்ளி இருக்கப்படாது, முட்டிக்கு முட்டி தட்டி இருக்கணும்.
அப்படியா? கொண்டா, இந்த பத்திரிக்கை அடிச்சது என் பையனா இல்ல உன் பொண்ணா?
என்னம்மா கதைய மாத்திர?
கதைய மாத்துறது நானா இல்ல உன் பொண்ணாங்கிறத இப்ப நிரூபிக்கிறேன். கம்முன்னு யாரங்க?
வந்தேன்.
இந்த பத்திரிக்கை உன் அச்சாபிசல் தானே அடிச்சிருக்கு?
சத்தியமா என் பிரஸ்ல தாமா அடிச்சது.
யார் அடிச்சது?
யாரு? அந்த பொண்ணு தாமா.
கேட்டுக்கிட்டீங்களா இன்ஸ்பெக்டர்? கேட்டுக்கிட்டீங்களா? இந்த பொண்ணுக்கு என் பையன் மேல ரொம்ப நாளாவே ஒரு இது. அவ ஆசைப்படுறதுலயும் தப்பு இல்லைங்களே. என் மகன் ஆண் அழகனாச்சே. நானும் ஜோடி பொருத்தம் இல்லைனாலும் சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சரின்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் கோயில்ல வந்து என்னை கட்டிக்கிட்டு ஓன்னு அழுதா.
அம்மா
அழுதாடா.
ஆமா, அழுதா இன்ஸ்பெக்டர்.
என்ன சொல்லி அழுதா? அத்தை அத்தை, இந்த மாசத்துலயே உங்க மகன் பாண்டியனை நான் கட்டினா கட்டணும், இல்லைன்னா நான் பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல தலைய கொடுத்துருவேன்னு சொன்னான். திக்குன்னுச்சு.
அம்மா, நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகுற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா. சொல்ல விட மாட்டியே, எங்க விட்ட?
திக்குனுச்சு.
அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். ஒரு பையன். அவனுக்கு ஊரை கூட்டி சீரு சிறப்புமா கல்யாணம் பண்ணணும். அதனால நீ ஒரு 4 மாசம் பொறுத்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை தாயா நான் சொன்னேன். நான் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அப்பனும் பொண்ணுமா சேர்ந்துக்கிட்டு இவ்வளவு பெரிய கேப் மாதிரித்தனம் பண்ணி இருக்கிறாங்களே. இந்த கல்யாணமும் நடந்து இவ என் வீட்டுக்கு மருமகளா வந்துட்டான்னா ராத்திரில நான் தூங்கும் போது என் தலையில கல்ல தூக்கி போடுவாளா மாட்டாளா?
என்னம்மா நீங்க சொல்றதுக்கும் அந்த பொண்ணு சொல்றதுக்கும் கதை எங்கேயோ போகுதே.
பாண்டியா
சார், எங்க அம்மா சொல்றதா நிஜம்.
நிஜம்டா ஐயா, சொல்லேன்டா ரப்பர் வாயா.
என்னம்மா?
அட ஒன்னும் இல்ல, ஒன்னதான் சொல்லு ரப்பரு.
சொல்றேம்மா. இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்த பிரசுகாரங்கிற முறையில நான் சொல்றேன். இவ்வளவு பிரச்சனை காரணம் பேசாம நிக்குதே அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு என்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு பத்திரிகை அடிச்சு கொடுங்கன்னு கேட்டுச்சு. ஏமா ஒரே ஒரு பத்திரிகை தான் அடிக்கணுமான்னு கேட்டேன். அவங்க கிட்ட ஓன்னு எழுதுற மாதிரி என்னகிட்டயே எழுதுதுங்க. இந்த பொண்ணு அழுத உடனே என் செத்து போன தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சு. இவ செய்யறது தப்புதான் தெரிஞ்சிருந்தோம், இந்த தங்கச்சியாவது நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த பத்திரிகை அடிச்சு கொடுத்ததுக்கு நானும் உடந்தையா இருந்தேங்க. இது தப்புன்னா என்னையும் கைது பண்ணு.
இந்த அளவாம்மா, இந்த காலத்து படிச்ச பொண்ணுங்க பெரியவங்களை மதிக்கிறதே இல்ல.
சார்
அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்களே, எதுக்கு அலையிற?
அலைறேனா?
Shut up. உன்னால ஒரு நல்ல பையனை அரெஸ்ட் பண்ண பார்த்தேன்.
நல்ல பையனா? யார் சார் நல்ல
பேசாத. கான்ஸ்டபிள், இந்த பொண்ணு பேர்லயும் அவங்க அப்பன் பேர்லயும் ஒரு FIR file பண்ணு. வர்றாம்மா.
வாங்க வாங்க.
ஹலோ, பிரஸ் கவனி, கையை நீட்டாத, தட்டி விடுவேன் தட்டி.
சார்? ஐயோ, கதையவே மாத்திட்டாங்களே இவங்க.
என்ன கிழவி?
என்ன கிழவிய? அடியே, என் பையன் பத்திரிக்கை அடிச்சது அடிச்சது தாண்டி இந்த கல்யாணம் நடக்கிறது தாண்டி. அடியே, நீ என் வீட்டுக்கு மருமகளா வரத்தாண்டி போற, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்டி.
ஹலோ,
அவர் ஃபெடப் ஆயிட்டாரு. உங்களுக்கு ஒரு பத்திரிக்கை அடிச்சு கொடுக்கட்டுமா? அம்மா, என் நடிப்பு எப்படி?
பரவாயில்ல.
என்னது போன போலீஸ் திரும்பி வர மாதிரி தெரியுது.
எங்க?